Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான தினை மிளகு பொங்கலுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரை பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் இருக்கிற குண்டுன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில், அந்த குண்டை பயன்படுத்தி எவ்வளோ எளிமையாக ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. தினை வந்து இப்படி தான் சின்ன சின்னதாக இருக்கும். 1/2 கப் பாசிப்பருப்பு, தோல் இல்லாத பாசிப்பருப்பு 125 ml கப்பால் 1/2 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் தினை அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. 1/2 கப் பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தினை அரிசி பாசிப்பருப்பில் அழுக்கு தூசியெல்லாம் இருக்கும். அதனால் தண்ணியில் ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த அழுக்கு தண்ணி போயிட்டு நல்லா கிளியரான தண்ணி கிடைக்குங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டா அதில் இருக்கிற அழுக்கு, திணையில் இருக்கிற அழுக்கு, பாசிப்பருப்பில் இருக்கிற அழுக்குலாம் வருங்க. இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறமா காமிக்கிறேன். தண்ணி எவ்வளோ கிளாரிட்டியாக உள்ள தண்ணிக்குள்ளே இருக்கிற திணை பாசி பருப்பில் எவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு அரை மணி நேரம் பிறகு நல்லா ஊறியே வந்திருக்கு நமக்கு. பாருங்கள் திணையும் பாசிப்பருப்பும். தாளிப்புக்காக கடுகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை இலைகள், பெருங்காயத்தூள் சிறிதளவு, மஞ்சள் தூள், முந்திரி பருப்பு ஒரு 10லேருந்து 12, பச்சை மிளகாய் 3, பொடியாக நறுக்கின இஞ்சி, நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தேவைப்படுங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து குண்டு வச்சுக்கலாம். அந்த குண்டில் நம்ம இன்றைக்கி ஊற வச்சுருக்கிற தண்ணியவும் அளந்துக்கணுங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா சுவையாக வருங்க. இப்போ நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க, ஊற வச்ச தண்ணி. மீதி 5 கப் தண்ணி வந்து நார்மல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நம்ம மொத்தத்துக்கு 1.5 கப் எடுத்துருக்குறோம். அதுக்கு நான் 6 கப் தண்ணி வச்சுருக்கேங்க. 4 மடங்கு தண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் குக்கரில் செஞ்சிங்கன்னா 3 பங்கு வச்சா போதும். இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறப்ப நீங்கள் 4 பங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி அளந்து வச்ச பிறகு மஞ்சள்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அந்த பாத்திரத்தை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. அது பொங்கி வர வரையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் நல்லா பொங்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பொங்கின பிறகு நம்ம பாத்திரத்தை எடுத்துகிட்டு இடையில ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு இடையில இடையில பொங்கி வருங்க. இந்த மாதிரி பொங்கி வர்றது பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் வச்சா இந்த மாதிரி பொங்கி வரதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சா தான் நம்ம இந்த மாதிரி பொங்கி வரதெல்லாம் அழகாக பார்த்து ரசிக்க முடியுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 30 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த பதத்துக்கு வெந்து வரத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆனால் அது கெட்டியாகி வந்துருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திரும்ப வந்து தினை மிளகு பொங்கலுக்கு தாளிப்பு கொடுக்கணுங்க. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் நல்லா சூடான பிறகு கடுகு, ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. மிளகு வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு, ஜீரகம், மிளகு 3 நல்லா பொரிஞ்சு வரணும். மிளகு வந்து வெடிக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா 3, பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம் நெய்யிலேயே. வதங்கின பிறகு இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம தினை மிளகு பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த தாளிப்பு எடுத்து தினை மிளகு பொங்கலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த தினை பொங்கல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்ம எல்லாரும் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. நம்ம நார்மலாக பச்சரிசியில் செய்கிற பொங்கலோட இந்த தினை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. உங்களுக்கு எப்பப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் இந்த தினை மிளகு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.